ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக அவுட் சைடர் சீரீஸோடைய பேலன்ஸ் 3 எபிசோட கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 3 வீடியோ போட்டிருக்கேன் பார்ட்டு பார்ட்டா. அதை பார்க்காம இதை பார்க்க வந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே புரியாது. அந்த வீடியோ போயிட்டு பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த ஆஃபர் வந்துட்டு இன்னையோட எண்ட் ஆகுது மக்களே. சண்டே இன்னைக்கு தான் கடைசி நாள். 30 to 40% நம்ம Mr Vignesh வாலெட்ல நான் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்திருந்தேன். பேகு, பெல்ட்டு, வாலெட்டு, பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எது வாங்கினாலும் உங்களுக்கு 40% வரைக்கும் ஆஃபரு. பிராண்டட் மென்ஸ் வாலெட் எல்லாமே உங்களுக்கு 444க்கு கிடைக்க போகுது. லேடிஸ் வாலெட்டு, பேகு, பெல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு மக்களே. இன்னையோட ஆஃபர் முடியுது. வேணும் அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். இப்போ அப்படியே 8வது எபிசோடைய ஸ்டார்டிங் சீன்லயே ஜாக்கை காமிக்கிறாங்க. இவன் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது வீட்டு வாசல்லையே ஒரு போலீஸ் படையினர் இருக்காங்க. இவங்களை எப்படியாச்சும் இங்கிருந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி, இந்த ஸ்பாட்டுக்கு உடனே வாங்க அப்படின்னு சொல்லும் போது போலீஸ் எல்லாரும் கிளம்புறாங்க. இவன் வீட்டுக்குள்ள போயிட்டு அவனுக்கு தேவையான திங்ஸ், கன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவனுடைய காரை அவனே ஆட்டையை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அடுத்து அந்த பாருடைய ஓனரை காமிக்கிறாங்க. இவன் கிளம்பி போயிட்டு தன்னுடைய தம்பியை மீட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட் ஆகுது. ஹோலி மத்த எல்லாரும் இருக்காங்க. இப்போ வந்துட்டு கண்டிப்பா அந்த பாருடைய ஓனருக்கு தான் அந்த விஷயம் பரவி இருக்கு. அடுத்து வந்துட்டு பாருடைய ஓனர் தான் அந்த ஒரு சக்தியால பாதிக்கப்பட்டு கொலை பண்ண போறான். முதல்ல பாருடைய ஓனர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அவன் கூடவே நம்மள யாராவது இருக்கணும். சொல்ல போனா நானே கூட இருந்தா கூட ஓகே தான். அவன் என்ன பண்றான் ஏது பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பேன். அதுக்குள்ள அந்த சக்தி யாரையாவது கொலை பண்ணா கூட இந்த பாருடைய ஓனர் கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நானே சாட்சியா இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா கண்டிப்பா இன்னொரு கொலை நடக்கும்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கும் போது கண்டிப்பா நடக்கும், அதுவும் கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. இப்போ அந்த பாருடைய ஓனர் எங்க இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவனுக்கு ஒரு தம்பி இருக்கானா, அந்த தம்பியை தான் மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ல இருந்து கிளம்பி இருக்கான். நம்ம போயிட்டு தம்பி அந்த பாருடைய ஓனர் இவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நானும் கிளம்புறேன், முதல்ல போயிட்டு அந்த பாருடைய ஓனரை கண்டுபிடிக்கணும், அவன் கூடவே நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த செக்யூரிட்டி நானும் கூடவே வரேன், உனக்கு நான் உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது நீ ஏன் அவ கூட போறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாக்குறாரு. அடுத்து அந்த பாருடைய ஓனரை காமிக்கிறாங்க. இவன் போயிட்டு தம்பிக்காரனை மீட் பண்றான். உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான்லாம் நல்லா தூங்கியே பல நாள் ஆகுது, ஒரு மாதிரி எனக்கு பயமாவே இருக்கு, ஏதோ நடக்க போகுது ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயமாவே இருக்கு. நான் ஏன் அப்படி இருக்கேன், எதனால பாதிக்கப்பட்டிருக்கேன், உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ சீஃப் நம்ம ஹோலி கிட்ட உன்னால அந்த பாருடைய ஓனரை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாரு, இல்ல அப்படின்னா நான் என் டீமை வச்சு தேட சொல்றேன், போலீஸ் தேடினாங்க அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னும் போது நீங்களும் தேடுங்க நாங்களும் தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பும் போது அங்க ஹீரோவுடைய மனைவி வராங்க. நீங்க கண்டிப்பா போய் தான் ஆகணுமா, உங்களுக்கு இந்த விஷயத்துல நம்பிக்கையே இல்ல, போயிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க நம்பிக்கை இருக்கு இல்லை அப்படின்ற விஷயத்தை தாண்டி இது என்னுடைய வேலை, நான் கண்டிப்பா போய் ஆகணும், இது எப்படி நடக்குது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னும் போது இங்க பாருங்க என்னால வந்துட்டு உங்களையும் இழக்க முடியாது, தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லும் போது இல்லம்மா நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக்கு கொடுத்துட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறாரு. இப்போ நம்ம ஹீரோவும் ஹோலியும் ஒரு கார்ல போறாங்க. அடுத்து இன்னொரு போலீஸும் அந்த செக்யூரிட்டியும் ஒரு கார்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதே டைம்ல அந்த பாருடைய ஓனரும் தம்பியும் சேர்ந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும் போது கையில ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நான் கிளம்பி ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கார் எடுத்துட்டு போக பாருடைய ஓனரை போலீஸ் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு ஒழுங்கா அடம் பிடிக்காம என் கூட வந்தா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி கூட்டிட்டு போக, யா நான் என்னையா பண்ண, என்னையா கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடும்போது போலீஸ் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு போன் கால் பண்ண வச்சு அலோ பண்ணுங்க அப்படின்னும் போது யாருக்கு வேணா கால் பண்ணிக்கோ, ஆனா உன்னை வெளியே விட முடியாது அப்படின்னும் போது இவன் தம்பிக்காரனுக்கு கால் பண்ணி எல்லாமே சொல்ல தம்பிக்காரன் கிளம்பி வரான். வந்தவன் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்லாம் கேட்காம ஓவரா உதார் விட ஆரம்பிக்கிறான். என் அண்ணனை எதுக்காக கைது பண்ணீங்க, அவன் என்ன பண்ணா, நான் யாரு தெரியுமா, எங்க அப்பா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வரும்போது அவன் காதா மட்டும் ஒரு போடு போட்டு மூடிட்டு உள்ள போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கைது பண்ணிடுறாங்க. இவன் ஓவரா சல்முனா அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி உள்ளுக்குள்ள போட்டுடுறாங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட் ஆகுது. ஜாக்க காமிக்கிறாங்க. ஒருத்தர் ஆள் நடமாட்டமே இல்லாத ஏதோ ஒரு பகுதிக்கு போயிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு வரும்போது அங்க ஜாக்குடைய கார் நிக்குது. இது என்ன கார் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது ஜாக் என்ன பண்றான் அப்படின்னா இவன் ஷூட் பண்றான். மீன் பிடிக்க வந்தவன் டெட் பாடியா மாற இப்ப அந்த மீன் பிடிக்க வந்தவனுடைய டெட் பாடி இருக்கு பாத்தீங்களா, இதை ஏதோ ஒரு மிருகம் அப்படியே ஜபுக்கு ஜபுக்குன்னு சாப்பிடுது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே ரண கொடூரமா ஒரு வெறியோட ஒரு வெறி பிடிச்ச மிருகம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்த ஜாக் பார்த்து ஷாக் ஆகுறான். ஒரு மாதிரி அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா அந்த ஆளு இறந்து போக அவருடைய கார் எடுத்துக்கிட்டே ஜாக் கிளம்புறான். இப்போ காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த கார்ல இறந்து போனவனுடைய ஃபேமிலி போட்டோ ஒன்று தொங்கிட்டு இருக்கும். அதை பார்த்து ஃபீல் பண்ணும்போது அந்த போட்டோவை கையில கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கை நீட்டுறாங்க. அது கண்டிப்பா மனுஷன் கிடையாது அப்படின்னு மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. அதை இவன் கழட்டி கொடுக்கும் போது அதை வாங்கிட்டு எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேக்குது. ஒரு பயங்கரமான வாய்ஸ் கேக்குது. டேய் அது வயிறா ஒன்னாஞ்சாலா இப்பதான்டா சாப்பிட்ட அப்படின்னும் போது அது எனக்கு பத்தல, அவன் உடம்பு முழுக்க ஒரே கேன்சர் தான், அது எனக்கு பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லும் போது இவன் கடுப்பாயிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறான். அடுத்து நம்ம ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் மத்த எல்லாரையும் காமிக்கிறாங்க. இவங்க கிளம்பி அந்த ஜெயிலுக்கு போயிட்டு இவங்களை நாங்க தான் கைது பண்ண சொன்னோம், நாங்களும் போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு அண்ணன் தம்பியை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்குள்ள ஜாக் வந்துட்டு வேற யாரையோ கொலை பண்ணிட்டான் போல, ஏதோ ஒரு குகைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அது மனுஷன் இல்ல அப்படின்னு மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த ஒரு பெயர் தெரியாத ஜந்து வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு மனுஷனை கடிச்சு தின்னுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்து இவன் இந்த பக்கம் கொமட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப அப்படியே அந்த பாருடைய ஓனரை ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு வரும்போது உங்களெல்லாம் நான் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன், நீ எனக்கு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான வெறுப்புல அங்கிருந்து போலான்னு பார்க்கும்போது ஹோலி கூப்பிடுறாங்க. இங்க பாரு ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உன்னுடைய உடம்ப வேற ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணி கொலை பண்ண போறான், ஜெரியுடைய கேஸ்ல என்ன விஷயமாச்சோ அதே விஷயம் உன்னுடைய கேஸ்ல உன்னுடைய வாழ்க்கையிலையும் நடக்கூடாது அப்படின்னா நாங்க கூடவே இருக்கோம். ஒருவேளை யாராவது உன்ன மாதிரியே போயிட்டு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா உனக்கு நாங்க சாட்சியா இருப்போம் அப்படின்னும் போது, யோ இவளை பார்க்கும் போது தான் பைத்தியம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்க எல்லாருமே பைத்தியமா, இவ சொல்ற பேச்சை கேட்டு வந்தீங்களா அப்படின்னும் போது எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி நாங்க உங்க கூட இருக்கிறதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க அமைதியா உங்க கூடவே இருக்கிறோம். மேபி ஏதாவது சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நாங்க சாட்சி சொல்லுவோம், அவ்வளவுதான் அப்படின்னும் போது அதுக்குதான் நான் இருக்கனே, என்னுடைய அண்ணாவை நான் பார்த்துப்பேன் அப்படின்னும் போது உன்னால பாத்துக்க முடியாது, கண்டிப்பா உன்னால மட்டும் பாத்துக்கவே முடியாது, நாங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்றாங்க. அன்னைக்கு நைட் அங்கேயே ஸ்டே பண்றாங்க. யோ நைட்டு கூட என் வீட்டுல உட்காந்து என்னையா பண்ண போறீங்க, நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க, நைட்டு மட்டுமாச்சு அண்ணாவை நான் பாத்துக்கிறேன், என் ரூம்ல தங்கறதுக்கெல்லாம் இடமே கிடையாது, சோஃபால நான் தான் தூங்க போறேன் அப்படின்னும் போது எங்களுக்கு சோஃபாவும் வேணாம் சேரும் வேணாம், நாங்க வெளியவே கூட சும்மா உட்காந்துக்கிறோம், இல்ல அப்படின்னா பால்கனில கூட போயிட்டு படுத்துக்கிறோம், நீங்க அமைதியா உள்ளுக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல்ல காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஃபேமிலி வராங்க. அந்த ஃபேமிலியில ஒரு வயசானவர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆன்ட்டியா இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த ஆன்ட்டிக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்க எல்லாரும் அந்த திருவிழாக்குள்ள போயிட்டு ஆளாளுக்கு தனித்தனியா சாப்பிடுறாங்க, அந்த எக்ஸிபிஷனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் காமிக்கிறாங்க. இந்த குட்டி பையன் போயிட்டு ஏதோ பழங்காலத்து பொருட்கள் பல்லு மாதிரி என்னமோ இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த இங்க இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு நபர் வராரு, அவர் கரடி மாதிரி மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு வந்து உனக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்கும் போது அந்த பையன் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல பக்கத்துல ஒரு கேவ் இருக்கு. அந்த கேவுக்குள்ள உண்மையான கரடியுடைய பல்லு, அதுக்கப்புறம் காலடி தடம், மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு, அதை பார்க்க வரியா நான் கூட்டிட்டு போவான்னு கேட்கும் போது கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இந்த ஆளு இந்த பையனை கூட்டிட்டு போயிட்டு ஏதோ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது, யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அக்கா காரி பார்த்துட்டா என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே ஓடினா அந்த கரடி மண்டையன் இவனை எப்படியாச்சும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். என் தம்பியை காப்பாத்துங்க, அந்த ஆள் வந்துட்டு என் தம்பியை ஏதோ பண்ண பாக்குறான், கிட்னாப் பண்ண பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே போகும்போது எல்லாரும் சுத்தி வளைச்சு அந்த தம்பியை காப்பாத்த பாக்குறாங்க. கரடி மண்டையனை பிடிக்க பாக்குறாங்க. அப்போ அந்த கரடி மண்டையன் வேகமா இந்த குட்டி பையனை தள்ளி விட்டு ஓடலான்னு பார்க்கும்போது அந்த கூட்டத்துல ஒரு ஆள் புடிச்சிட்டாரு. புடிச்சு மாஸ்க கழட்ட அதுக்கப்புறமும் அவனை பிடிக்க முடியாம அங்கிருந்து ஓடியே போயிட்டான் மக்களே. இப்போ இவங்க எல்லாரும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதே டைம்ல எல்லாரும் அப்படியே தூங்க போலாம், கொஞ்சம் பேர் வந்துட்டு காவல் காக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹோலியும் அந்த செக்யூரிட்டியும் நாங்க கிளம்பி வெளியே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி ஒரு சர்ச்சுக்கு போறாங்க. இவங்களுக்கு லைட்டா இல்ல ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு போல, போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது அந்த பாருடைய தம்பியோடைய வீட்டுல காமிக்கிறாங்க. எல்லாரும் தூங்கிட்டே இருக்கும் போது நம்ம ஹீரோக்கு ஏதோ சவுண்டு கேக்குது. இது என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கன்னோட போறாரு. போயிட்டு பார்க்கும்போது அந்த பார் ஓனரு ஏதோ கையில ஆயுதம்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே அந்த பேய் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணு பாத்தீங்களா, அதனால இவன் இந்த மாதிரி பண்றான் போல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில அந்த இந்த ஊருடைய போலீஸ் வந்து கதவை தட்டுறாங்க. யார் நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி நாங்க லோக்கல் போலீஸ், நேத்து நைட்டு ஒரு திருவிழால வச்சு ஒரு குட்டி பையனை யாரோ கடத்த ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த ரெக்கார்டிங்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்களும் போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இந்த பாருடைய ஓனரு கடத்திருக்க வாய்ப்பே கிடையாது, நைட்டு முழுக்க இவன் எங்க கூட தான் இருக்கான், நாங்க ஒரு கேஸுக்காக விசாரிக்க வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சா பொதுமக்கள்லாம் சேர்ந்துட்டு அவனை பிடிச்சி மாஸ்கை கழட்டும் போது அது அந்த பாருடைய ஓனர் தான், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் அந்த டீமனை காமிக்கிறாங்க. இது வந்துட்டு ஏதோ ஒரு கறியை பயங்கரமா பிச்சு பிச்சு தின்னுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. இப்ப அப்படியே 9வது எபிசோடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவுடைய டீம் வந்துட்டு எப்படியோ அங்க வந்து போலீஸ் டீம் கிட்ட பேசி கண்டிப்பா நீங்க தேடி வந்தால் இந்த ஆளா இருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நைட்டு முழுக்க எங்க கூட தான் இருக்கான், நீங்க அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் கிட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா விசாரிச்சு பாருங்க, வேற ஏதாவது தகவல் கிடைக்குதானு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க கிளம்புறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறமா நம்ம ஹோலி இங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வைக்கிறாங்க. இப்போ வந்துட்டு இங்க வக்கீலும் வந்திருப்பாரு. எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்போ நடக்கிற எந்த விஷயமும் அந்த பார் ஓனருக்கு தெரியவே கூடாது, தெரிய வந்தா இவனுக்கு என்னெல்லாம் தெரிய வருதோ அது எல்லாமே அந்த பூகிமேனுக்கு நல்லாவே தெரிய வரும், அந்த பூச்சிக்காரனுக்கு தெரிய வந்தா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லும் போது அங்க தம்பிக்காரன் கலாய்க்கிறான். என்னமா என்னுடைய அண்ணாவுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்ற, ஆனா அவனுக்கே தெரியக்கூடாது அப்படின்னா இது நியாயமே இல்லை அப்படின்னும் போது நான் சொல்றபடி கேட்டாதான் உன்னுடைய அண்ணாவை காப்பாற்ற முடியும், ஒழுங்கா நான் சொல்றபடி கேட்டு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. அப்போ தம்பிக்காரன் நம்ம வந்துட்டு ஒரு வழியா அந்த பூச்சிக்காரனை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோயேன், அவனை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம், எப்படி கொலை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஏதாவது பண்ணி அவனை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், கொலை பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னும் போது எப்படி கண்ட்ரோல் பண்ணுவ, வலை போட்டான்னு கேட்க, டேய் இங்க பாரு, உன்னுடைய அண்ணாவை காப்பாத்த தான் நாங்க வந்திருக்கோம், இந்த மாதிரி கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருந்த அப்படின்னா வெறுப்பாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப. அதுக்கப்புறம் அண்ணங்கார வரான். டே அண்ணா, வீட்டுக்குள்ளேயே சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காம நம்ம ஊர் சிக்கனை சாப்பிட்டு நீ எவ்வளவு நாளாகுது, போயிட்டு சாப்பிட்டு வா அப்படின்னும் போது வக்கீல் சரி ஓகே நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோ கிளம்பி அந்த குட்டி பையனை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் அந்த பழங்காலத்து பொருட்கள் பல்லுலாம் பார்த்துட்டு இருந்தேன், அங்க ஒருத்தர் மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து உனக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்குமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு குகையில வந்துட்டு நிறைய கரடி பல்லு, கரடியுடைய உடம்பு, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும், பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாரு. அப்பதான் அக்கா கத்த ஆரம்பிச்சா மத்த எல்லாரும் ஓடி வந்தாங்க. எங்க தாத்தா வந்துட்டு அந்த நபரை பிடிக்க ட்ரை பண்ணும்போது அவர் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே அந்த நபரு உன்னை எங்கேயாச்சும் டச் பண்ணாரா, அந்த நபர் மூலியமா உனக்கு ஏதாவது காயம் பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது காயம்லாம் படலை அப்படின்னு சொல்றான். ஆனா மேல டச் பண்ணி தான் கூட்டிட்டு போனான் அப்படின்னு சொல்றான். இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா ஹோலியும் அந்த செக்யூரிட்டியும் கிளம்பி கிரைம் ஸ்பாட்டுக்கு போறாங்க.
அங்க போயிட்டு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடி பார்க்கும்போது ஆக்சுவலா குகை வந்துட்டு ஒன்னு இருக்கான். அந்த குகைக்கு ஆப்போசிட் சைடா எதுக்காக கடத்தினவன் ஓடி போனான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மேபி இந்த பக்கம் தான் ஆள் நடமாட்டமே இல்லாம இருட்டா இருந்திருக்கும், தப்பிச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. வேற ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் அந்த தாத்தா வந்துட்டு ஹீரோ கிட்ட கேக்குறாரு, எதுக்காக ஏதாவது கீறல் பட்டுச்சா, ஏதாவது ஹர்ட் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க, அந்த கிட்னாப்பருக்கு ஏதாவது வியாதி இருந்து அதை பரப்பிவிட பார்த்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது, நாங்க ஜென்ரலா இந்த கேள்விலாம் கேட்போம், அதான் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க, நான் அந்த கிட்னாப்பரை பார்த்தேன், நான் அவனை பிடிக்க ட்ரை பண்ணும்போது அவன் என்ன ஒரு பார்வை பார்த்தான் பாருங்க, அந்த பார்வையில ஒரு மாதிரி நானே பயந்து போயிட்டேன், அந்த மாதிரி ஒரு வெறித்தனமா பார்த்தான் அப்படின்னு சொல்லும் போது இப்போ அப்படியே ஒரு குகைக்குள்ள ஜாக் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். ஜாக்கை வந்துட்டு ஏதோ ஒரு உருவம் பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இந்த பார்வையே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். அடுத்து நமக்கு பிளாஷ்பேக் மாதிரி ஒன்று காமிக்கிறாங்க. ஒரு ரெண்டு சின்ன பசங்க விளையாடுறேன் அப்படின்ற பேர்ல குகைக்குள்ள போறாங்க. குகைக்குள்ள போனவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்பா தேடிட்டு வராரு, என் பசங்களை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கடை இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கடைக்குள்ள போறதுக்கும் ஒரு வழி இருக்கும், அதுக்கப்புறம் வெளியவும் ஒரு வழி இருக்கும். அந்த குகைக்குள்ள போறதுக்காக எல்லா வழியிலையும் சுத்தி சுத்தி தேடும் போது உள்ளுக்குள்ள அந்த பசங்க மாட்டிக்கிட்டு அப்பா காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துற சவுண்டு மட்டும் கேட்க இவரு டார்ச் லைட்டோட உள்ளுக்குள்ள போறாரு. அந்த பசங்களை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. இவரால முடியல அப்படின்னு சொல்லிட்டு பசங்களா எங்கேயும் போகாதீங்க, எங்க நிக்கிறீங்களோ அங்கேயே நில்லுங்க, அப்பா நான் போயிட்டு உதவிக்கு ஆட்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி வர சொல்றாரு. அவருடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர சொல்லிட்டு இந்த மாதிரி என்னுடைய ரெண்டு பசங்க உள்ளுக்குள்ள போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றணும், பாதி பேர் அந்த பக்கம் போங்க, பாதி பேர் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளுக்குள்ள போயிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அப்படியே ரியல் டைம்ல நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த பாருடைய ஓனருடைய தம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு இங்க ஏதாவது கரடி குகை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கான்னு கேட்கும் போது இந்த விஷயம்லாம் யாருக்குமே தெரியாது. கரடி குகை அப்படின்னு சொல்லிட்டு 1947 ஒரு குகை இருந்துச்சு. இப்பயும் அந்த குகை இருக்கு. ஆனா அந்த டைம்லயே ஒரு சம்பவம் நடந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த குகைக்குள்ள யாரும் போக முடியாத அளவுக்கு சீல் பண்ணிட்டாங்க. இதை பத்தி ஏன் கேக்குறீங்க அப்படின்னும் போது அந்த கடத்தை வந்தான் பாத்தீங்களா ஒருத்தன், அவன் பக்கத்துல கரடி குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள கூட்டு போறேன், உள்ள வந்துட்டு கரடி அந்த கோடு போட்ட மாதிரியும் கரடியுடைய பல்லு கரடியுடைய எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும் அப்படின்னு தான் கூட்டு போனானா அப்படின்னும் போது ஆக்சுவலா இந்த விஷயத்தை பத்தி இப்போ இருக்கிற ஜெனரேஷன் யாருக்குமே தெரியவே தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த டைம்லயே ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா அந்த குகையை மூடிட்டாங்க, சீல் பண்ணிட்டாங்க. இது எப்படி அந்த நபருக்கு தெரியும் அப்படின்னா தெரியவே இல்லை. ஆக்சுவலா 1947 ரெண்டு சின்ன பசங்க கிளம்பி அந்த குகையை சுத்தி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க. நமக்கு பிளாஷ்பேக் காமிச்சாங்க பாத்தீங்களா, அந்த பிளாஷ்பேக். அப்போ அந்த பசங்களுடைய அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி வர சொல்லி நம்ம எல்லாரும் போயிட்டு தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு தம்பிங்களா பசங்களா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே போனா சவுண்டு மட்டும் கேக்குது. எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியல. திடீர்னு பார்த்தா இவங்க வந்த வழி சீலாகுது. அந்த குகைக்குள்ள ஒரு 40 பேர்கிட்ட போனாங்களாம். 40 பேருமே உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம சுவாசிக்க சரியான காத்து இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போனாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு மாட்டிக்கிட்ட யாரையுமே உயிரோட காப்பாற்ற முடியாம மொத்த பேரும் சமாதி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த 40 பேர் உள்ளுக்குள்ள போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இவருடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்களாம். தாத்தா, கொள்ளு தாத்தா, என்னுடைய அத்தை, மாமா, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தான் அப்படின்னு சொல்ல இவங்களுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி ஓகே, அந்த குகை இப்போ எங்க இருக்கு, மேப்ல மார்க் பண்ணி காமிக்கிறியா அப்படின்னும் போது இது இப்போ இருக்க எந்த மேப்லயுமே அந்த குகை வரதே கிடையாது, நான் போயிட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மேப்பை கொண்டு வந்து அதுல குகையை மார்க் பண்ணி காமிக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு வார்னிங்கும் கொடுக்குறான். நீங்க வந்துட்டு அந்த பூச்சிக்காரனை தேடி குகைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவன் உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்களை ஏதாவது பண்ற போனா சேஃபா இருங்க அப்படின்னு சொல்ல இப்போ இவங்களுக்கு வேற வழி கிடையாது, போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா வக்கீல மட்டும் நீங்க வராதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பார் ஓனருக்கு பாதுகாப்பா இங்கேயே இருங்க, நாங்க மட்டும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறமா இந்த பார் ஓனர் படுத்து தூங்கிட்டு இருப்பான். அப்போ வக்கீலும் தம்பிக்காரனும் பேசிட்டு இருப்பாங்க. இவனுக்கு தெரியாம பாத்துக்கணும், இந்த பயபுள்ளைக்கு எதுவுமே தெரியாம பாத்துக்கணும் அப்படின்றதே பெரிய டாஸ்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனவங்களுக்கு என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் கலாச்சிட்டே இருக்கும் போது அண்ணங்காரன் கண்ணு முழிச்சிட்டான். அட பாவி நாசமா போனோனே, என்ன காப்பாத்துறதுக்காக அத்தனை பேரு உயிரை பணையம் வச்சு போயிருக்காங்களா, நான் மட்டும் இங்க உட்கார்ந்து என்ன பண்ண போறேன், நானும் கிளம்ப போறேன் அப்படின்னும் போது டே டே பைத்தியம் முச்ச வெட்டிக்கிளி கொஞ்சம் வெயிட் பண்றா, நம்ம போன் பண்ணி பார்க்கலாம், என்ன விஷயம் ஆச்சுன்னு போன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கால் பண்ணா போனே போல. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த தம்பிக்காரர் இருக்கான் பாருங்க, நான் போயிட்டு அங்க ஒரு கை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னெல்லாம் லோட் பண்ணிட்டு கிளம்புறான். இதே டைம்ல ஜாக்கு காமிக்கிறாங்க. ஜாக்குக்கு இவங்க எல்லாரும் தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுது போல. அவன் கன்னோட மேல போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் ரெண்டு கார்ல போயிருக்காங்க. காரை விட்டு இறங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஜாக்கு மலைக்கு மேல போயிட்டு உட்காந்துட்டு அப்படியே அந்த கன்ல எல்லாரையும் பாயிண்ட் பண்றான். முதல்ல யாரை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹீரோ தான் ஷூட் பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஹீரோக்கு பக்கத்துல இன்னொரு போலீஸ் இருப்பான். அந்த போலீஸை ஷூட் பண்ண அப்படியே ரத்தமா ரத்தமா தெரிக்குது. எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இப்போ கடைசி எபிசோடு 10வது எபிசோடு. இப்போ வந்துட்டு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பாத்தீங்களா. பயங்கரமான கன் சவுண்டு மாத்தி மாத்தி ஷூட் பண்ணிக்கிறாங்க. இந்த டைம்ல பார்த்தா பாருடைய ஓனர் தம்பி அந்த வக்கீலு இவங்க எல்லாரும் இங்க வராங்க. அட பைத்தியம் முடிச்சவனுங்களா, இந்த டைம்ல நீங்க ஏன்டா இங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, ஆமா இங்க ஏதோ சம்பவம் நடக்குது போலயே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்தவனுங்க லைட்டா பார்க்கும்போது நவுந்து போ நவுந்து போ அப்படின்னும் போது காரை விட்டு இறங்கி இப்ப வந்துட்டு ஜாக்கு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல இந்த பாருடைய ஓனருடைய தம்பி இருக்கான் பாத்தீங்களா, இவன் திமிரா இறங்கி கன்னை வச்சு ஷூட் பண்ணிட்டே இருக்கும்போது அவன் டப்புன்னு ஷூட் பண்ணிட்டான். ஜாக்குக்கு கொல்லணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணும்போது அவனுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். கொலை பண்ண மாட்டான், இல்ல ஏதாவது அந்த சாத்தான் சொல்ற மாதிரி பண்ணாம இருந்தான் அப்படின்னா உடம்பெல்லாம் வலிக்குது, முக்கியமா அந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்கு பாத்தீங்களா அந்த இடம் செமையா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க.
தம்பியை ஷூட் பண்ணவனே அண்ணங்காரன் ஓடி போயிட்டு தம்பிக்காரனுடைய பாடியை இழுத்துக்கிட்டு வந்து புடிச்சிட்டு பயங்கரமா அழுகும் போது இப்போ ஹோலியும் ஹோலியுடைய பாய் ஃப்ரெண்டு அந்த செக்யூரிட்டியும் ஒரு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஆளு கார்ல ஏறி கிளம்பலாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ஆளையும் ஒரே போடு, அந்த ஆளும் காலி. அது மட்டும் இல்லாம பெட்ரோல் டேங்க் உடைஞ்சி அப்படியே ஒழுகிட்டு இருக்கும் போது ஹோலி காப்பாத்த போறாங்க. நான் போயிட்டு காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் போகும்போது அந்த வண்டியை மறுபடியும் ஷூட் பண்ண டமால்னு வெடிக்குது. கொஞ்சம் நஞ்சம் உயிர் ஒட்டி இருந்தாலும் அந்த செக்யூரிட்டி இப்போ காலி, கூட காப்பாத்த போன அந்த வக்கீலும் காலி அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்த ஹோலிக்கு மனசே உடைஞ்சு போச்சு. பைத்தியம் முடிச்ச மாதிரி நேரா அந்த பையனுக்கு முன்னாடி போயிட்டு நின்னுட்டு, ஜாக் இப்போ உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஏன் இத்தனை பேரை கொலை பண்ணோம், நம்ம உயிரை காப்பாத்திக்க நம்ம எதுக்காக இத்தனை பேரை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு கிட்ட போயிட்டு காலை காமிக்க பாம்பு கடிக்குது. இவன் அதே வலியோட செமையா பேனு கத்தும் போது அவ்வளவுதான், ஜாக்குடைய கதை முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த ஜந்துவை பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹோலி சொல்றாங்க. அப்போ ஜாக்கு கன்னோட கீழே வரான். டேய் கண்ணை கீழே போடுறா, கண்ணை கீழே போடுறா அப்படின்னும் போது அவன் வந்துட்டு அதுக்குள்ளதான் அந்த ஜந்து இருக்கு, எப்படியாச்சும் அதை அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே ஷூட் பண்ணிட்டு அவனும் இறந்து போறான் மக்களே. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க வந்த முக்காவாசி பேரு காலி. ஹீரோ ஹீரோயின் இந்த பாருடைய ஓனர் இவங்க மட்டும்தான் இருக்காங்க. பாருடைய ஓனரை வெளியவே இருக்க சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் மட்டும் உள்ளுக்குள்ள போறாங்க. உள்ளுக்குள்ள போனா அந்த இடமே வியர்டா இருக்கு. இவன் போயிட்டு எங்கெல்லாம் உட்கார்றானோ அங்கெல்லாம் ஏதோ பிசு பிசுன்னு இருக்கும் பாத்தீங்களா, அது அங்க சுவர் முழுக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பூரி வச்ச மாதிரி அந்த தடயங்கள்லாம் இருக்கு. இதை தாண்டி நிறைய மிருகம் மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்பந்தப்பட்ட எலும்பு கூடு சாப்பிட்ட மிச்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே பாக்குறாங்க. உள்ளுக்குள்ள போனா அங்க பாருடைய ஓனர் தான் இருக்கான். அதாவது அவனுடைய உருவத்துல அந்த ஜந்து இருக்கு மக்களே. அது அப்படியே பேச ஆரம்பிக்குது. ஹோலி, நான் உனக்கு வந்துட்டு உன்னை நம்பி ஒரு பெரிய விஷயத்தை ஒப்படைச்சேன், ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நீ இத்தனை பேரை கூட்டிட்டு வருவ, எனக்காக கூட்டிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பவே இல்லை. பார்த்தா ஒரு வழியா நீ சொன்ன மாதிரியே எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த கதையவே மேனிபுலேட் பண்ண பார்க்கும்போது நம்ம ஹீரோ அப்பயும் வந்துட்டு இந்த பொண்ணு பயங்கரமா நம்புறாரு. இந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜந்துவை பார்த்து நீங்க இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஏன் இன்னும் நிறைய பேரை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்குறான். நீ ஏன் இங்கேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த குகைக்குள்ள மாட்டிக்கிட்டு நிறைய பேர் இறந்து போனாங்க பாத்தீங்களா, முதல்ல இவன் வந்துட்டு குழந்தைங்களை மட்டும்தான் சாப்பிடுவான், அது ஏன்னு கேட்கும் போது அது டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றான். அண்ட் இந்த இடத்தை விட்டு வெளியே போகாம ஏன் இங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நிறைய பேர் இங்க இறந்து போனதுனால அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அது இவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் வேனு கத்துவான் பாருங்க, அந்த இடமே நடுங்குது. நீங்க வந்துட்டு என் மேல கை வைக்க பாக்காதீங்க, என்ன நீங்க அழிக்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடமே மொத்தமா சரிஞ்சு நீங்க எல்லாரும் காலி ஆயிடுவீங்க. சோ இது என் இடம், உங்களால வந்துட்டு என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னும் போது அங்க பாருடைய ஓனர் வரான். வந்தவன் கன்னத்து ஷூட் பண்ண ட்ரை பண்ணும்போது, டேய் ஷூட் பண்ணாத, ஷூட் பண்ணா நம்ம ரெண்டு பேரும் காலி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லும் போது அந்த பேச்சையும் கேட்காம டப்புன்னு ஷூட் பண்ண அவன் கீழே ஒழுகுறான். இந்த இடமே நிலநடுக்கம் வந்த மாதிரி எல்லாம் உடஞ்சி கீழே ஒழுகுது. நாசமா போனவன் வந்ததுக்கு வேலையை பார்த்து விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு ஒளியிறாங்க. இந்த இது நின்னதுக்கு அப்புறமா அந்த கிழட்டு பையன் இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது நல்ல வேலையா பார் ஓனருக்கு பெருசா ஒன்னும் ஆகல, லைட்டா காயம் பட்டிருக்கு. இதே டைம்ல அந்த ஜந்துக்கு மேல நிறைய விஷயம் உடஞ்சி விழுந்திருக்கு. ஒரு கட்டையெல்லாம் சொருவி இருந்தாலும் அவன் சாகாம இருக்கா மக்களே. குத்தி கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க, அவன் சாகவே மாட்டான், இவன் சாக மாட்டான் போல, நம்ம வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அப்பயும் நம்ம ஹீரோ மனசு இல்லாம உள்ள வராரு. நம்ம ஹீரோவுடைய கண்ணுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்களோ அவங்க எல்லாரும் தெரிய உள்ள போறாரு. உள்ள போனவரு உனக்கெல்லாம் சாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கி கையில குத்துறாரு. அப்போ அதுக்கப்புறமா ஒரு பெரிய பாறாங்கல்லாம் தூக்கிட்டு வரும்போது இப்ப இந்த ஃபேஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஜந்து யாரெல்லாம் மாறிச்சோ எல்லாருடைய உருவத்துக்கும் மாற நம்ம ஹீரோ அந்த பாறாங்கல்ல தூக்கி மூஞ்சி மேலேயே போட்டு மூஞ்ச நசுக்கி விட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறாரு மக்களே. இந்த விஷயத்த ஹோலியும் பாக்குறா. இங்கிருந்து வெளியே வர அதுக்கப்புறம் போலீஸ்க்குலாம் தகவல் கொடுக்கப்படுது. அவங்களாம் வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் சொன்னா நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜாக்கு மென்டலி பாதிக்கப்பட்டு அவன் தான் ஷூட் பண்ண ட்ரை பண்ணா அவனை பிடிக்க வரும்போது திருப்பி அவங்கள ஷூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது கதையை சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ ஹோலி வந்துட்டு நம்ம ஹீரோவுடைய வீட்டுல இருந்து கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அங்கிருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி வேற இன்னும் ஏதாவது இருக்குமா, இன்னும் நிறைய இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கடைசியா வந்துட்டு நம்ம ஹீரோவுடைய மனைவி பையனுடைய சமாதிக்கு போறாங்க. அப்ப நம்ம ஹீரோ, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், பையனே வந்து என்கிட்ட பேசின மாதிரி நான் கனவு கண்டனா இல்ல எனக்கு தோணுச்சான்னு தெரியல அப்படின்னும் போது, தோணுச்சா கனவு கண்டீங்களோ என்ன சொன்னான்னு கேட்கும் போது, என்னையே நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்கப்பா, என்னை மறந்துடுங்க, உங்க வாழ்க்கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்படின்னும் போது, ஆனா மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பையன் இறந்து போனா பாத்தீங்களா, அந்த பையனுடைய சமாதியை காமிச்சு இந்த சீரீஸையும் முடிக்கிறாங்க மக்களே. இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த ஒரு சீரீஸ் தயாரா இருக்கு மக்களே, அதையும் போட்டு விடுறேன். அந்த சீரீஸ் மற்ற வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, பாய்.